Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி 4.1ல நாலாவது கொஸ்டின் பார்க்கலாம். இதுவும் போன சம் மாதிரி தான், சரிங்களா? போன சம்ல ரெண்டு முக்கோணம் கொடுத்துருந்தாங்க. ஆனா இங்க அளவுகள் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நம்ம முக்கோணம் வரைஞ்சி அளவுகளை குறிக்கணும். குறிச்சிக்கிட்டு போன சம் எப்படி சால்வ் பண்ணமோ அதே மாதிரி தான். ஃபர்ஸ்ட் முக்கோணம் ஏபிசி, ரெண்டு முக்கோணம் வரைஞ்சிருங்க. இப்போ நேம் கொடுக்கலாமா? இது முக்கோணம் ஏபிசி. அடுத்து முக்கோணம் டிஇஎஃப், DEF. இனி பாருங்க, AB is equal to DF, அதாவது AB இதுவும் DF இதுவும் சமமா. அப்போ இதுல ஒரு கோடு போட்டுக்கலாம், இங்கேயும் ஒரு கோடு, சரிங்களா? அடுத்து கோணம் ACB is equal to 70 degree. ACB நடுவுல C இருக்கு, அப்ப இதுதான் 70 டிகிரி, சரிங்களா? அடுத்து கோணம் ABC is equal to 60 degree. ABC நடுவுல B இருக்கு, இதுதான் 60 டிகிரி. இனி கோணம் DEF is equal to 70 degree. DEF நடுவுல E இருக்கு, இதுதான் 70 டிகிரி. அடுத்து கோணம் EDF is equal to 60 degree. EDF நடுவுல D, இதுதான் 60 டிகிரி. ஓகே, தந்திருக்க அளவை குறிச்சிட்டோம். எனில் முக்கோணங்கள் சர்வசமம் என நிறுவுக. இந்த ரெண்டு முக்கோணமும் சர்வசமம் அப்படி நிறுவனம். இந்த ரெண்டு முக்கோணமும் சர்வசமம் தான். ஏன்னா இங்கேயும் ஒரு கோணம் 60 டிகிரி, இங்கேயும் ஒரு கோணம் 60 டிகிரி. அடுத்து இங்கேயும் ஒரு கோணம் 70 டிகிரி, இங்கேயும் ஒரு கோணம் 70 டிகிரி. அப்ப ரெண்டு கோணம் சமமா இருக்கு. அடுத்து இங்க ஏபி என்கிற பக்கமும் டிஎஃப் என்கிற பக்கமும் சமம், இந்த பக்கமும் இந்த பக்கமும் சமம். அப்ப பாருங்க, ரெண்டு முக்கோணத்துல ரெண்டு கோணங்கள் சமமா இருக்கு. அடுத்து ஒரு பக்கம் சமமா இருக்கு. இப்படி சமமா இருக்கிறதுனால இது சர்வசம முக்கோணம். ஓகே, ஃபர்ஸ்ட் தந்திருக்கதை எடுத்து எழுதிக்கலாம். முக்கோணத்தோட நேம் எழுதிக்கிறேன். முக்கோணம் ABC மற்றும் முக்கோணம் DEF லிருந்து கொஸ்டினை பார்த்து எழுதிக்கலாம். AB is equal to DF, AB is equal to DF, comma. அடுத்து இதுவும் 70 டிகிரி, இதுவும் 70 டிகிரி சேர்த்து எழுதிக்கலாம். கோணம் ACB, கோணம் ACB சமம் அடுத்து கோணம் DEF, கோணம் DEF ரெண்டுமே 70 டிகிரி, கமா. அடுத்து இதுவும் 60 டிகிரி, இதுவும் 60 டிகிரி எழுதிக்கலாம். கோணம் ABC, கோணம் ABC சமம் கோணம் EDF, கோணம் EDF ரெண்டுமே 60 டிகிரி. இது தந்திருக்காங்க. அப்ப பிராக்கெட்ல கொடுக்கப்பட்டுள்ளவை அப்படின்னு எழுதிருங்க.
இனி சர்வசமம்னு எழுதிடலாம். ஃபர்ஸ்ட் இந்த முக்கோணத்தை எழுதிருங்க. முக்கோணம் ABC. அடுத்து சர்வசமம் இந்த குறியீடு போட்டுக்கிட்டு அடுத்த முக்கோணம் DEF. எந்த விதிப்படின்னு எழுதணும் இல்லையா? பிராக்கெட்ல எழுதிக்கலாம். இங்க நம்மளுக்கு ரெண்டு கோணம் சமமா இருக்கு, ஒரு பக்கம் சமமா இருக்கு. அப்போ ஃபர்ஸ்ட் ரெண்டு கோணம் எழுதிருங்க. கோணம் கோணம், அடுத்து ஒரு பக்கம். விதிப்படி நம்மளுக்கு கொஸ்டின்ல ரெண்டு முக்கோணமும் சர்வசமம் அப்படி நிரூபிக்க கேட்குறாங்க. நம்ம நிரூபிச்சிட்டோம். சரிங்களா? வேணா இதில் எழுதிக்கலாம், என நிரூபிக்கப்பட்டது. இவ்வளவுதான் இந்த சம்.